இன்னைக்கு டின்னருக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 ஐட்டம்ஸ் இருக்கும்.
75 ஐட்டம்.
ஆமாம் ஆமாம். உங்களுக்காகவே 2000 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க, அதுக்காகவே கெஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ உங்களால எங்களுக்கு கூட்டம் ஜாஸ்தி வருதுன்னு சொன்னாங்க. அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஸோ நம்ம கூட இப்போ madhampatty Rangaraj சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் கௌதம்.
ஜெயச்சந்திரன் இல்ல திருமண விழாவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
எவ்வளவு ஹாப்பி இந்த இதுல நீங்களும் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல இந்த கல்யாண வீட்டுல.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கல்யாணம்னாலே ஹாப்பி தான்.
ஹாப்பி தான்.
அதுவும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஒரு ஜாலியாக இருக்கும். அதுவும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் அவங்க வீட்டு கல்யாணங்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஆமா.
அவங்க வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறப்போ எங்களோட இதில் எங்களோட பெரிய ஃபேமிலி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து உங்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்.
ம் ம்
அதில் எங்கள் வீட்டு கல்யாணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரௌடாக மாதம்பட்டி கூட அவங்க வீட்டு கல்யாணம் பண்ணுறதுல எங்களுக்கும் பெருமை, அவங்களுக்கும் அவங்களோட ஃபங்க்ஷன் பண்ணுறதுல எங்களுக்கு பெருமை, எங்கள் டீம் அவங்களோட இது பண்ணுறதுல ஒரு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம்.
ஓகே. ம் கல்யாணம் பண்றது ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு வெரைட்டிஸ் சார் இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அரேஞ்ச் பண்ணிருக்கோம் இன்னைக்கு டின்னருக்கு?
ஆமாம், இன்னைக்கு டின்னருக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 ஐட்டம்ஸ் இருக்கும்.
75 ஐட்டம்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே,
எக்ஸ்பெக்ட் பண்ண கெஸ்ட்டோட கெஸ்ட் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு.
ஜாஸ்தி வர.
பட் மேனேஜ் பண்ணி போயிட்டுருக்கு.
எவ்வளவு பேர் சொல்லியிருந்தாங்க சாப்பாடு? எவ்வளவு பேருக்கு சொல்லியிருந்தாங்க?
நாங்கள் ஒரு 5000 பேர் எதிர்பார்த்தோம், அதுதான் பிளான் பண்ணோம்.
ஓகே,
பட் ஒரு 7000 பேர் பக்கம் சாப்பிட்ருக்காங்க.
சாப்பிட்டுருக்காங்க.
ப்ரிப்பேர்டாக தான் இருந்தோம்.
நானும் உங்களோட அந்த ரோஸ் லட்டு சாப்பிட்டேன். அப்பா, இன்னும் நாக்குல அந்த டேஸ்ட் போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன சொன்னாங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு? ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க.
எல்லாரும் ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இன்னைக்கு நாங்கள் உங்கள் சாப்பாடு சாப்பிடுவோம்னு எதிர்பார்க்கல, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
ம்
பாதி பேர் வந்து இன்விடேஷன்லேயே கொடுக்குறப்பவே சொல்லிட்டு வாங்க.
ம் ம்
அண்ணா என்ன சொன்னாருன்னா, மாதம்பட்டியோட சமையல்னு நாங்கள் சொல்லி தான் கொடுத்தோம். ஸோ எல்லாருமே வரோம், உங்களுக்காகவே 2000 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. நாங்கள் வந்து அதுக்காகவே கெஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ உங்களால் எங்களுக்கு கூட்டம் ஜாஸ்தி வருதுன்னு சொன்னாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு மாதிரி சாப்பிட்டுட்டு நிறைய பேர் தேடி வந்து சார் உங்களை பார்க்கணுன்னே வந்தோம்னு சொன்னாங்க.
ம் விஷ் பண்ணிட்டு போல. வா வா,
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சிடபிள்யூசியோட அதோட எஃபெக்ட் தான் குழந்தைங்க மெயினா.
ஃபேன்ஸ் ஆடியன்ஸ் இப்ப ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துட்டு போல பார்த்தேன்.
ஆமா, இப்ப பாத்தீங்க இல்லையா, பின்னாடி கிச்சனுக்கு வந்தாங்க. Are you Madhampatty Rangaraj? Are you coming in Cook with Comali?
வா, அந்த அன்பு.
அது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். எஸ்.
அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னா சார், இப்போ சாதாரண செலிபிரிட்டிஸ் ஒரு பக்கம் சாப்பிட்றாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களை டிவியில யூடியூப்ல பார்த்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களோட சாப்பாடு சாப்பிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல போய் எவ்வளவு ஹாப்பியா தூங்குவாங்க. இன்னைக்கு நான் madhampatty rangaraj சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, இந்த ஒரு ஹாப்பினஸ் நம்ம ஒரு சாப்பாடு மூலியமா கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல இந்த வேலை எவ்வளவு சந்தோஷம் கொடுக்குது சார் உங்களுக்கு?
இல்லை, இந்த வேலை வந்து நான் ஆல்மோஸ்ட் 23 வருஷமா இதுல இருக்கேன். 23rd year. ஒவ்வொரு வேலையும் நான் முதல் நாள் எங்க அப்பாவோட பிஸ்னஸை, என் ஃபேமிலி பிஸ்னஸை முதல் நாள் நான் எப்படி கையில் எடுக்கிறப்போ எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும், அதே ஹாப்பியும் ப்ரௌடும் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அப்போல்லாம் கொஞ்சம் பதட்டமாக இருப்பேன், க்ரௌடு வந்தால் டேஸ்ட்டு எதுவும் அனுபவம் இல்லாமல். பட் இன்னைக்கு ஒரு 23 வருஷம் அனுபவம்.
எக்ஸ்பீரியன்ஸ்,
ஸோ எவ்வளோ பேர் வந்தாலும் மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பியாக போயிட்டுருக்கு.
எனர்ஜி குறையாம அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கீங்களே சார். ஒரு பக்கம் கிச்சன்ல இருக்கீங்க, ஒரு பக்கம் சர்வ் பண்ற இடத்துல இருக்கிறீங்க, எப்படி இந்த எனர்ஜி மெயின்டைன் பண்றீங்க?
எல்லா ஏரியாவிலையும் நம்ம கண்ட்ரோலாக இருந்தால் தான் ஃப்ரண்ட் எண்டில், பேக் எண்டில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துடணும்.
ம்
அப்போ தான் ஃப்ரண்ட் எண்டில் கெஸ்ட்டுக்கு சாப்பாடு கரெக்டாக போய் சேரும். ஸோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு 1000 பேர் 2000 பேர் வந்துட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பிரியாணி பண்ணோம், கொத்து பரோட்டா பண்ணோம், ஸ்வீட்ஸ் பண்ணி கொடுத்தோம்.
ம்
ஸோ அடுத்தடுத்த ஸ்டார்டர்ஸ். ஸோ வர்றவங்களுக்கு வயிறு நிறையிற மாதிரி 75 ஐட்டம் எல்லாருக்கும் கொடுக்க முடியாட்டியும் கடைசியில் ஒரு 50-60 ஐட்டமாவது அவங்க சாப்பிட்டுட்டு போனோம்.
ம்
அதுக்கு மாதிரி எல்லாம் போட்டு இப்போ க்ரௌட் கம்மியாயிடுச்சு. எல்லாரும் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு என்னை ஆப்போசிட்ல பார்த்து வெளியில காரில் பிக்கப் பண்ண வரப்போ, சார் ஏ மாதம்பட்டி சார், மாதம்பட்டி சார் அப்படின்னு காரை நிறுத்தி வந்து என்கிட்ட பேசிட்டு போறாங்க.
<laughs>
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கடவுளுக்கும் எல்லாருக்கும் நன்றி அதுக்காக.
சார் கண்ணூர் ஒரே ஒரு கொஸ்டின் பண்ணு சார். நீங்க உங்களோட அடுத்த படமும் மெகந்தி சர்க்கஸ் டைரக்டர் சரவண ராஜேந்திரன் அவர் கூட தான் கமிட்டா இருக்கீங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். எப்படி வரப்போகுது படம், எவ்வளவு எதிர்பார்க்கலாம்? மெகந்தி சர்க்கஸ் பர்சனலா எனக்கு லைஃப்ல ரொம்ப பிடிச்ச ஒரு படம், ஒரு மாதிரி ஃபீல் குட் கொடுத்த ஒரு படம். 90s 80s எரால இருந்த அந்த மியூசிக் கேசட்லாம் போட்டு நீங்க பாட்டு கேட்கறதெல்லாம் அந்த கோடி அருவி கொட்டுது இன்ன வரைக்கும் காதுகளை கொட்டிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கும். இந்த படம் எப்படி வரும், எது எப்படி எதிர்பார்க்கலாம்?
நிச்சயமா இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி. எகைன் இப்போ நான் யோகி பாபு நானும் பண்ண படம் ஜனவரிக்குள்ள ரிலீஸ் பண்றோம்.
ம்
இந்த படம் ஜனவரிக்குள்ள ஷூட் முடிஞ்சிரும்.
ம்
ஸோ நான் வந்து மெஹந்தி சர்க்கஸ் சரவணனா கூட ஒர்க் பண்ணேன் இல்லையா, பயங்கர ஒரு ஈகராக வெயிட் பண்ணுறேன்.
ம்
எங்கள் டீம் மறுபடியும் ஜாயின் ஆகிறோம். ஸோ ஒரு பெரிய மேஜிக் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பியூட்டிஃபுல்லான ஸ்டோரியாக வரும் நிச்சயமாக, அதில் டவுட் இல்லை. ஏன்னா என்னோட டிரெக்டர் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை கண்டிப்பாக அண்ணா வந்து இன்னுமே பெஸ்ட்டாக வரும்.
நம்பிக்கை.
மெஹந்தி சர்க்கஸ் எப்படி எனக்கு இன்னும் ரிலீஸ் ஆகி 5 வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு அது ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கோ, அது மாதிரி இந்த படம் என்னை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகும் அப்படின்னு நம்புகிறேன்.
ம் Great sir.
So ஒரு டிரெக்டர் மேலே இருக்கிற நம்பிக்கை.
கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. ஒரு பக்கம் குக் வித் கோமாளியில ரியாலிட்டி ஷோல மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றீங்க, ஒரு பக்கம் இந்த மாதிரி செலிபிரிட்டிஸா இருக்கட்டும் மற்ற கல்யாண ஃபங்க்ஷன்களா இருக்கட்டும் வயிறார சாப்பாடு போட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறீங்க, இன்னொரு பக்கம் படம் பிஸி ஆகிட்டே இருக்கீங்களே, எப்படி தூக்கம்லாம் கரெக்டா இருக்குங்களா சார்? சாப்பாடு கரெக்டா சாப்பிடுவீங்களா நீங்க?
இல்லை, அதெல்லாம் ஃபிட்டாக இருக்கேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதுக்கெல்லாம் அதுக்கு ப்ரையாரிட்டி அதுதான்.
ம் கரெக்ட்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம நினச்சதை செய்ய முடியும். பட் இருந்தாலும் டூ மச் ஒரு 1 hour கூட ஃப்ரீயாக இல்லை.
ம் ம்
ஸோ ஹாப்பியாக இருக்குது, அதுவே நான் என்ஜாய் பண்ணுறேன். பிஸியாக இருக்கிறதே நல்ல ஒரு, அது ஒரு வரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதை நம்ம நல்லபடியாக பயன்படுத்தணும், அவ்வளோதான்.
வரும் உண்மை. மாதம்பட்டி ரங்கராஜோட வெற்றிக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இப்படியெல்லாம் இல்லை, கடவுளுடைய அனுகிரகம், எங்கள் அம்மா அப்பாவோட ஆசி, எல்லாத்துடைய அன்பு, அவ்வளோதான்.
Great sir, thank you so much sir.
Thank you, thank you Gautham,
இந்த பிஸியான டைம்லயும் நிறைய பேசுனீங்க. Thank you so much.
thank you.
Thank you sir. Thank you, thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.